கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே வெட்டூர்ணிமடம் பகுதியில் அமைந்திருக்கும் புனித ஆலோசியஸ் மேல்நிலைப் பள்ளியில் 2006ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 20 வருடங்களுக்கு பிறகு ஒன்றிணையும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அவர்களுக்கு பாடமெடுத்த ஆசிரியர்கள், பள்ளியின் தற்போதைய தாளாளர் அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்களுக்கு பாடமெடுத்த ஆசிரியர்களுக்கு பொன்னாடை வழங்கியும் நினைவு கேடம் வழங்கியும் மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்களின் குழந்தைகள் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்களின் நினைவு கூர்தல் நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் பழைய விஷயங்களை நினைவு கூறும் விதமாக மாணவர்கள் வகுப்பறைக்குள் சென்று வருகை பதிவேடு எடுத்து அதில் ஆசிரியர் மாணவர்கள் உற்சாகமாக பங்கு பெற்றனர். 20 வருடங்களுக்கு முன்பு பள்ளிக்கு சென்றது போன்ற அனுபவத்தை உற்சாகமாக மகிழ்ந்து குடும்பத்துடன் கொண்டாடினர். முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணையும் விழாவிற்காக பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகளில் வசித்து வந்த நிலையில் இந்த விழாவிற்காக அனைவரும் ஒன்றிணைந்த சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் வந்து புனித அலோசியஸ் மேல்நிலை பள்ளியில வந்து 2006ஆம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள். நாங்கள் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறமா அந்த ஸ்கூல்ல வந்து நாங்க எங்க மாணவர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் எல்லாம் வந்து சந்திக்கிற ஒரு ஃபங்க்ஷனை வந்து ரெடி பண்ணோம். அந்த ஃபங்க்ஷனை வந்து கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து முன்னாள் மாணவர்கள் நம்ம நண்பர்களை சந்திக்கிறோங்கிற ஒரு எண்ணத்துல வந்து எல்லாருமே அயல் மாநிலங்கள்ல இருந்தும் அயல் நாடுகள்ல இருந்தும் இருந்தவங்க எல்லாருமே வந்து பெருந்திரளா வந்து கலந்துட்டு இருக்காங்க. நீங்களே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நாங்க வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எல்லாம் பார்க்கும்போது இவங்களுடைய முகம் எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. ஒண்ணு என்ன ஒண்ணு எல்லாருமே அவங்கள ஃபேமிலியோடு பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. எங்க நட்பை வந்து நாங்க அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போறதுக்கு இது பேருதவியா இருக்குது. அது மட்டும் இல்லாம எங்களை வந்து நாங்க இவ்வளவு தூரம் வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு அடித்தளம் இட்டது எங்களுக்கு இந்த பள்ளிக்கூடம் தான். இந்த பள்ளிக்கூடத்துல எங்களை வந்து இவ்வளவு பெரிய ஆட்களாக வளர்த்து விட்டதுக்கு இவ்வளவு ஆசிரியர்கள் எல்லாரும் தான் ஒரு முக்கியமான காரணம். அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய ஆசையும் இந்த பள்ளியுடைய ஒரு வைப்பு, நாங்க ஏற்கனவே இங்க படிச்சுதான் நாங்க இந்த அளவுக்கு வந்தோம். அந்த வைப்பு வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. நாங்க வாழ்க்கையில இன்னும் பெரிய இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இருக்குது. வருங்காலமா அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய அடுத்த வரக்கூடிய மாணவர்களும் தொடர்ந்து இந்த பள்ளியுடைய பெருமையை வந்து உலகறிய செய்யற அளவுக்கு நல்லபடியா படிச்சு இந்த பள்ளியையும் பள்ளியிலோட ஆசிரியர்களையும் கல்வியில வந்து நல்லா கொண்டு வர்றோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து தமிழ்நாடு காவல்துறையில வந்து பணிபுரிந்து வருகிறேன். நாங்க தமிழ்நாடு காவல்துறையில சிறப்பாக பணிபுரியறதுக்கு இந்த பள்ளிக்கூடம் வந்து எனக்கு 10ஆம் வகுப்பு வரைக்கும் எனக்கு கொடுத்த அந்த அடித்தள கல்வி தான் எனக்கு வந்து பெரிய அளவுல கொண்டு வந்துச்சு. அதனால மேலும் அதிக அளவுல அந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் அந்த பள்ளிக்கூடத்துல சேரணும், நல்லா படிச்சு எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். இந்த ஸ்கூலுக்கு வந்து நான் மிக்க நன்றியை தெரிவிக்கிறேன். நண்பர்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேர் பிரதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.